ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.
ராமன் என்றாலே ஆனந்தமாக இருப்பவன் என்று அர்த்தம். மற்றவர்களுக்கு ஆனந்தத்தை தருகின்றவன் என்று அர்த்தம். எத்தனை விதமான துக்கங்கள் வந்தாலும் அதனால் மனம் சலனம் அடையாமல் ஆனந்தமாக தர்மத்தையே அனுசரித்து கொண்டு ஒருத்தன் இருந்தான் என்றால் அது ஸ்ரீராமன் தான். வெளிப்பார்வைக்கு அவன் துக்கப்பட்டதாக தெரிந்தாலும் உள்ளுக்குள்ளே ஆனந்தமாகவே இருந்தான். சுக துக்கங்களில் சலனமடையாமல் தானும் ஆனந்தமாக இருந்து கொண்டு மற்றவர்களுக்கும் ஆனந்தத்தை ஊட்டுவதுதான் யோகம். எப்படி இருப்பவனே யோகி. இவ்வாறு மனசு அலையாமல் கட்டி போடுவதற்கு சமமான மனிதர்களான வழி வேத சாஸ்திரங்களில் சொல்கின்ற தர்மங்களை ஒழுக்கத்தோடு கட்டுப்பாடோடு பின்பற்றி வாழ்வதுதான். ஜனங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய உதாரணமாக வேத தர்மங்கள் அப்படியே அனுசரித்து வாழ்ந்து காட்டுவதற்காக ஸ்ரீமன் நாராயணனே ராமனாக வந்தார். ராம வாக்கியத்தை எங்கே பார்த்தாலும் இது என் அபிப்பிராயம் என்று சொல்லவே மாட்டார். ரிஷிகள் இப்படி சொல்கிறார்கள், சாஸ்திரம் இப்படி சொல்கின்றது என்று அடக்கமாக சொல்வார். சகல வேதங்களின் பயனாக அறியப்பட வேண்டிய பரம புருஷன் எவனோ அவனே அந்த வேத தர்மத்துக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டு அப்படி கட்டுப்பாடு இருந்ததிலேயே ஆனந்தம் இருக்கிறது என்று காட்டிக்கொண்டு ஸ்ரீராமனாக வேஷம் போட்டுக்கொண்டு வாழ்ந்தான். ராவணன் சீதையை தூக்கி கொண்டு போனபோது ஒரே மைல் தூரத்திலிருந்த ஸ்ரீராமனுக்கு சீதை போட்ட கூச்சல் காதில் விழவில்லையாம். அப்படிப்பட்டவனை இப்போது பக்தர்கள் கூப்பிட்டால் என்ன பிரயோஜனம் என்று கேலி செய்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்கள் ஸ்ரீராமன் இந்த லோகத்தில் வாழ்ந்தபோது மனுஷ்ய வேதத்தில் இருந்தான், மனுஷர்களைப் போலவே வாழ்ந்தான் என்பது மறந்து பேசுகின்றார்கள். ஸ்ரீராமன் பூலோகத்தில் வாழ்ந்தபோது இப்படித்தான் மனுஷ வேஷம் போட்டுக்கொண்டு தம் வாஸ்தவமான சக்தியை ஞானத்தை மறைத்து கொண்டு வாழ்ந்தார். வேத பொருளான பரமாத்மா தசரதனின் குழந்தையாக வேஷம் போட்டு கொண்டவுடன் வேதம் வால்மீகியின் குழந்தையாக ராமாயணமாக வந்துவிட்டது. அந்த ராமாயணம் முழுக்க எங்கே பார்த்தாலும் தர்மத்தை தான் சொல்லியிருக்கிறது.
ஊருக்கு போகின்ற குழந்தைக்கு தாயார் பட்சணம் செய்து தருகின்ற வழக்கப்படி கௌசல்யா தேவி காட்டுக்கு போகின்ற ராமனுக்கு 14 வருஷங்களுக்கும் கெட்டு போகாத பட்சணமாக இந்த தர்மத்தை தான் கட்டி கொடுத்தாள். ராகவா, நீ எந்த தர்மத்தை தைரியத்தோடு நிம்மதியோடு அனுசரிக்கின்றாயோ அந்த தர்மம் உன்னை ரட்சிக்கும் என ஆசீர்வாதம் பட்சணம் கொடுத்தாள். தனது என்ற விருப்பு வெறுப்பு இல்லாமல் சாஸ்திரங்களுக்கு கட்டுப்படுவது முக்கியம். அதே போல தைரியம் முக்கியம். ஒருத்தர் பரிகாசம் பண்ணுகிறார் என்று தர்மத்தை விடக்கூடாது. ஸ்ரீராமனை சாட்சாத் லக்ஷ்மணனே பரிகாசித்தான். அண்ணா, நீ தர்மம் தர்மம் என்று எதையோ கட்டிக்கொண்டு அழுவதால் தான் இத்தனை கஷ்டங்களும். இதை விட்டு தள்ளு. தசரதன் மேல் யுத்தம் செய்து ராஜ்யத்தை உனக்கு நான் ஸ்வீகரித்து தர அனுமதித்தாய் என்று அன்பு மிகுதியால் சொன்னான். ஆனால் ராமனோ யார் எது சொன்னாலும் பொருட்படுத்தாமல் தர்மத்தையே காத்தான். கடைசியில் அது அவனை காத்தது. தர்மம் தலை காத்தது. ராவணனுக்கு 10 தலைகள் இருந்தும் அதர்மத்தால் கடைசியில் அத்தனை தலைகளும் உருண்டு விழுந்தன. ஸ்ரீராமன் என்றும் ரமோ விக்கிரகவான் தர்ம என்றபடி தர்மத்தில் தலை சிறந்த தர்ம ஸ்வரூபமாக அனுகிரகம் செய்து வருகின்றான். சாட்சாத் ஸ்ரீராமனை லட்சியமாக கொண்டு ராம ராம என்று மனசார சொல்லிக்கொண்டே இருக்கின்றவர்களுக்கு சித்த மலங்களும் எல்லாம் விலகும். தர்மத்தை விட்டு என்னாலும் விலகாமல் அவர்கள் ஆனந்தமாக வாழ்வார்கள்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.